அற்புதம், அற்புதம், அற்புதமான ஓர் கதை. இசையும் கதையும் புனித காதல். சொல்ல வார்த்தைகள் இல்லை என்னிடம். அன்பு அண்ணா, எங்கள் சீட்டர் அண்ணா, எந்த துறையை எடுத்து கொண்டாலும் அவர் கையில் கிடைத்து விட்டால் அதை பின்னி எடுத்து விடுவார். கவிதை எழுதுவதாக இருக்கட்டும், அதை வாசிப்பதாக இருக்கட்டும், இல்லை அறிவிப்பாளராக இருக்கட்டும், இல்லை கதை எழுதுவதாக இருக்கட்டும், இல்லை அதை இசையும் கதையுமாக தருவதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும், இல்லை மற்றவர்களுக்கு தட்டி கொடுப்பதிலாக இருக்கட்டும், எது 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 எல்லாமே அற்புதமாக அவரின் நல்ல குணத்தோடு அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த கதை நகர்ந்த விதம் அற்புதம், அற்புதமாக நகர்த்தி இருக்கிறீர்கள், அற்புதமாக எழுதியிருக்கிறீர்கள். ஆனால் அந்த கதையில் வருகின்ற அந்த முறையையும் சொல்லியிருக்கின்றீர்கள். அதாவது வருகின்ற எங்களது எங்கள் முறைகளை நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது, அதை நிச்சயமாக கூப்பிட வேண்டும் முறை வைத்து என்பதை வலியுறுத்தி இருக்கிறீர்கள். அதனால் தான் இந்த தெய்வீக தெய்வீகமான காதல் தடம் புரண்டது. இந்த உறவு முறையை நாங்கள் சரியாக அழைக்காததால். அற்புதமான ஒரு கருத்தை கொண்டு வந்து சோகமான ஒரு முடிவு. அந்த முறையை அழகாக கூப்பிட்டிருந்தால் இன்று இந்த இரண்டு பேருக்கும் திருமணம் நடந்திருந்தாலும், ஆனாலும் சந்தோஷமாக குடும்பம் நடத்தினாலும், ஆனால் அந்த சோகம், அந்த முதல் காதல், அந்த வலி எப்போதும் இருக்கும். அந்த வலி இல்லாமல் இந்த கதை கதை அல்ல, இந்த நிஜம் அல்லது கதை. அவர்கள் சேர்ந்திருந்தால் அற்புதமாக இருந்திருக்கும். அதற்கு தடையாக இருந்தது இந்த முறை, அவர்கள் வைத்து அழைத்த முறை. ஆகவே தயவு செய்து இனியாவது எல்லோரும் முறை வைத்து அழையுங்கள். முறை வைத்து அழைக்கவில்லை எனில் பெயரை சொல்லி அழையுங்கள். எப்போதுமே செல்லுகின்ற முடிவு சரியாக இருக்கும். காரணம் ஒன்று, அண்ணா தங்கை என்ற காரணத்தினால் இருவரும் தயங்கியதால் தான் இந்த இரு உள்ளங்களும் என்றும் வேதனையோடு சந்தோஷமாக இருந்தாலும் சந்தோஷம் சந்தோஷம் கலந்த வேதனையோடு வாழ்க்கை செல்லுகின்றது என்று அண்ணா கதையை முடித்திருக்கின்றார். வாழ்த்துக்கள் அண்ணா. அத்தோடு அந்த பதினைந்து நிமிஷமும் அஞ்சு செக்கணம் அசைவு விடாது என்னை கேட்க வைத்தது. பாடல்களும் சரி, அந்த ஒளிப்பதிவும் சரி, அதை இசையோடு மீட்டு அதை ஒளிப்பதிவு செய்த அன்பு ராஜன், தம்பி Rajan, F M one O one one தமிழூடாக அன்பு ராஜன் அழகாக முகவுரையோடு நகர்த்தியிருந்த ரெண்டு நிமிஷமும் நாலு செகண்டுக்குள் அவர் தனது முகவுரையோடு அழகாக இதை பதிவு செய்திருக்கிறார். மொத்தத்தில் அவர் அழகாக எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கிறார். ராஜன் வாழ்க, வாழ்த்துக்கள் ராஜன். இன்னும் நீங்கள் வளர வேண்டும், வளருவீங்கள். இன்னும் மேலே மேலே செல்ல எனது இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். இது ஆர் மோகன்.